Hello friends, praise the Lord. Mark பதினாறு பதினேழுல பார்க்குறோம், விசுவாசிக்கிறவர்களுடைய அடையாளங்கள்ல ஒரு அடையாளமா என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நவமான பாஷை, அதாவது அந்நிய பாஷை. இன்னைக்கு நிறைய பேரோட ஒரு காமன் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, அந்நிய பாஷை என்பது பெந்தெகோஸ்தே சபை உள்ளவங்க இல்லைன்னா அந்த விசுவாசிகளுக்கு மாத்திரமே இந்த வரம் இருக்கும். மற்றவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வரம் கர்த்தரே சொல்லிட்டாரு, இதோட மேன்மையான வரம் வந்து தீர்க்க தரிசன வரம், அதனால நாங்களும் தீர்க்க தரிசனமே சொல்றோம், இந்த வரம் எதற்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்குள்ள என்னதுன்னா ஒரு எண்ணம் இருக்குது. சி முதல்ல அந்நிய பாஷை வரம் அப்படிங்கிறது பெந்தெகோஸ்தே சபையினருக்கு மாத்திரம் கிடையாது. ஏன்னா நம்ம பார்க்குறோம் ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டுல அந்த ஒன்பது வரங்கள் குறி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை கர்த்தர் வந்து யாரு கேட்டாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அந்த வரத்தை கர்த்தர் கொடுக்க தான் செய்வாரு. இது ஒரு சபையினருக்கு மாத்திரம்னு கிடையாது. நம்ம நிறைய பேர் அறியாமையில் இருக்கிறதுனால தான் இந்த வரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். நம்ம பார்க்குறோம் அப்போஸ்தலர்கள் பத்தொன்பதுல எபேசு சபையினருக்கும் இந்த அனுபவத்தை பத்தி தெரியல. பரிசுத்த ஆவியானவரோட நிறைவும் அவங்களோட அபிஷேகத்தெல்லாம் எபேசு சபையினர் பெற்றுக்கொள்ளல. பவுல் வந்து சொல்லி அவங்க தலைமையில கையை வச்சோன்னே என்ன ஆச்சு அவங்களுக்குன்னா, அந்நிய பாஷை அடையாளத்தோட பரிசுத்த ஆவியானவர் அவங்க என்ன பண்ணாங்க, பெற்றுக்கொண்டாங்க. ஸோ நிறைய பேர் நம்ம பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்துல அந்நிய பாஷை அடையாளம் ஏன் பெற்றுக்கொள்ள இன்னும் முடியல அப்படின்னா, நம்ம முழு மனசா நம்பல. அதாவது நமக்கு இது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மனசு தான். ஸோ நம்ம விசுவாசிக்கணும், கர்த்தர் நமக்கு இதை கண்டிப்பா கொடுப்பார்னு. கர்த்தர் அதை நிச்சயமா உங்களுக்கு கொடுப்பார். God bless you.